SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை, கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சோமவார பிரதோஷம். இந்த சோமவார பிரதோஷம் வந்து எதற்கு ரொம்ப விசேஷம்னா, அதாவது பிரதோஷமே வந்து நமக்கு சிவனுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல ஆஹ் நரசிம்மருக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். பட் கார்த்திகை மாதத்துல சோமவாரம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானுக்கும் ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நாள். அதனால இன்னைக்கு சிவனையும் வணங்கி முருகனையும் நம்ம வணங்கலாம். ஆஹ் நமக்கு இந்த ராசி பலனை தொடர்ந்து ஒரு அழகான கேள்வியும் இந்த ராசி பலன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கும் இன்றைய நாளில் ஒரு சிலருக்கு அலுவலகத்தில் இடமாற்றங்கள் உண்டு. இந்த இடமாற்றங்கள் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒன்றாகவே அமைகிறது. வெளியூர் செல்ல வேண்டிய விஷயங்கள் மற்றும் வெளியூர்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் வந்து சேரும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் இணைவதற்கு இந்த நாள் ஏற்றதாக அமைகிறது. கார்த்திகை மாதம் மாத பிறப்பில் இந்த பிரதோஷத்தில் சோமவாரத்தில் இன்று அன்னதானங்கள் செய்வது மிகவும் விசேஷம். அரிசி தானம் செய்வது இன்று மேஷராசி நேயர்களுக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய பகவானின் மாற்றமானது ஏழாம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் சஞ்சாரம். இன்று ஆறாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் இருப்பது லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கும். திங்கட்கிழமையான இன்றைய நாளில் காலை வேளையில் சிவன் ஆலய தரிசனம் உங்களுக்கு நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லாத நாளாகவும் அமையும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக குடும்பத்தில் சுபங்கள் நடைபெறும். மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு நன்மையை கொடுப்பார். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வது பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். மிதுன ராசி நேயர்கள் இன்று கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியான இன்று ஆலயங்களில் வழிபாடு செய்வது மற்றும் துளசி பூஜை செய்வது விசேஷம். கடகராசி நேயர்கள், கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மனசாந்தியும் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். ஒரு சிலருக்கு இன்று குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு வந்தாலும் மாலை நேரத்தில் தீரும். இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். திங்கட்கிழமை இன்று சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை இன்றைய நாளில் பெறலாம். குடும்பத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாகவே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மாறும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்களும் காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நற்செய்திகள் உண்டு. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதி ஏற்படும். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு தன லாபத்தை கொடுப்பார். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேர வழிவகுப்பார். இன்று இந்த திங்கட்கிழமை பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு பச்சரிசி மாவு அபிஷேகம் செய்வதும் மற்றும் நந்தி தேவரை வணங்குவதும் கன்னிராசி நேயர்களுக்கு கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்ய வழிவகுக்கும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு புதிய வேலை முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார். வழக்கு, விசாரணை போன்றவற்றில் இன்றைய நாளில் உங்களுக்கு நற்பலன்கள் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாகவே நண்பர்களால் சின்ன சின்ன மனக்குறைகள் வந்து போயிருக்கலாம். இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று மனக்குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி மற்றும் பிரதோஷ நாளாக இருப்பதனால் இன்று நரசிம்ம பெருமானை வணங்குவது மிகவும் சிறந்தது. திங்கட்கிழமை பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் இன்று நந்தி தேவரையும் வணங்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று குரு பகவான் பாக்கியத்தில் இருப்பதும் மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அலைச்சலை தரலாம். ஒரு சிலருக்கு வேலையில் சில மாற்றங்களும் வேலை நிமித்தமாக இந்த அலைச்சல்களும் இடம்பெறும். திடீர் பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமைய வாய்ப்புகள் உண்டு. இந்த பிரயாணங்கள் வியாபார சம்பந்தப்பட்டதாக இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரலாம். இன்று சோமவார பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடு, நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வது நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருப்பது நல்ல ஒரு மன நிறைவை தரும். நீண்ட நாளாகவே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் எதிர்பார்த்தோருக்கு இன்றைய நாளில் அந்த மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். மிகவும் ஒரு அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது மகர ராசி நேயர்களுக்கு. ஏழாம் இடத்தில் குரு பகவானும் பாக்கியத்தில் சந்திரனும் அமைந்திருப்பது நல்ல ஒரு கஜகேசரி யோகத்தை கொடுக்கும். இன்று குலதெய்வ பிரார்த்தனையை செய்து இந்த மாத பிறப்பில் சூரிய பகவானும் லாபத்தில் அமர்ந்திருப்பது மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சில மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். திருமண யோகங்களும் ஒரு சிலருக்கு அமையலாம். சந்திராஷ்டமமாக இருப்பதனால் இன்று அரிசி தானம் செய்வது மிகவும் சிறந்தது. இந்த மாத பிறப்பில் துளசி பூஜை செய்து நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வணங்க இந்த நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையும்.
மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று திங்கட்கிழமை பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வதும் மற்றும் நரசிம்மரை வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு ஏழரை சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பிள்ளைகளால் மனக்குறைகளை தீர்ப்பார். எடுத்த காரியங்கள் நிறைவேற இன்றைய நாளில் நீங்கள் சிவன் ஆலய வழிபாடு மற்றும் முருகனையும் வணங்கலாம். பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கார்த்திகை மாதத்தின் சிறப்பை பற்றி கூறவும்.
சூரியன் வந்து விருச்சிகத்துக்கு வர்றது அப்படிங்கிறதே இந்த கார்த்திகை மாத பிறப்பு ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த மாதம் முழுவதுமே. ஸோ ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக மாதம் வந்து விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய மாதங்கள். நீங்க வந்து இன்னைக்கு நிறைய ஐயப்ப பக்தர்கள் வந்து ஆஹ் ச-, சபரிமலைக்கு விரதம் வந்து மாலை அணிவாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் கடுமையான விரதங்களும் இருப்பாங்க. ஸோ ஆன்மீகத்தில் ரொம்ப ஒரு சிறந்த மாதம் வந்து இந்த விருச்சிக மாதத்தை சொல்லலாம். ஆஹ் நம்ம அறிவியல் பூர்வமாக பார்க்கும் பொழுது சூரியனினுடைய இந்த மாற்றம் வந்து இந்த சூரியன் பூமியில வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்குதுன்னா, நமக்கு வந்து டேஸ் வந்து ஷார்ட்டரா இருக்கும், நைட்ஸ் வந்து லாங்கரா இருக்கும். ஸோ இருட்டு வந்து நமக்கு சீக்கிரம் வந்துடுறது. ஸோ சூரியனினுடைய அந்த ஒளி பாதை வந்து நமக்கு குறையும் பொழுது ஆஹ் நிறைய உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்டது, மன ஆரோக்கிய சம்பந்தப்பட்டதுல சில மாற்றங்களை இந்த புவியீர்ப்பு சக்தியினால நமக்கு கிடைக்கும். அந்த மன அளவுல இருக்கக்கூடிய மாற்றங்கள், உடல் அளவுல இருக்கக்கூடிய மாற்றங்களை இந்த விரதங்கள் நம்ம இருக்கிறதுனாலையும் இறைவன் மேல் நம்ம மனதை அதிகமாக செலுத்தும் பொழுது நமக்கு உடல் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கதான் இந்த மாதத்தில் இதை வந்து நமக்கு வைத்திருக்கிறார்கள். ஸோ கார்த்திகை மாதத்துல நீங்க முப்பது நாளுமே நம்மளுடைய பழைய ஆஹ் நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வயதானவர்களை கேட்டீங்கன்னா தெரியும், இந்த கோவில் வந்து சுத்துறது அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்துல ஜென்ரலா வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த முப்பது நாட்களும் கார்த்திகை மாதத்துல மாலை சாயங்கால வேளையில அஹ், கோவிலை வந்து நாம வலம் வந்தால் நமக்கு உடல் மற்றும் மன ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஸோ கார்த்திகை மாதத்தில் ஆன்மீகத்தில் சிறந்த மாதமாக கருதப்பட்டது இந்த புவியீர்ப்பு சக்தினாலதான். அதனால நம்மளும் ஆஹ் அதே மாதிரி தேவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது அந்த காலை பொழுது விடியறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு நல்ல உஷத் காலம். அதனால கார்த்திகை மாதத்தில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இறைவனிடத்தில் நம்பிக்கையும் மனதையும் செலுத்தினால் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் நமக்கு நன்றாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் நம்ம பகிர்ந்துகிட்டோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.